இவன் மூன்று தான் உங்களோட பிள்ளைகளா? ஆ சரி.
இவர் தமிழ் வாணன், இவர் தமிழ் மாறன், அவர் தமிழ் குமரன்.
ஆ தமிழ் குமரன்.
யா
நீங்க தமிழ்நாதனா?
கமலநாதன்.
கமலநாதன். மற்ற இந்த வாசல்ல ஒரு சர்டிபிகேட் இருந்து அதை பற்றி சொல்லணும்னு சொன்னீங்க.
யா, அது என்னன்னு சொல்லி சொன்னால், நானும் என்ற மகன் இருக்கான் அந்த சின்னவனும் ஒரு நாள் வெளியில் போயக்குள்ள வீட்டு வாசல்ல ஒரு ஒரு மனுஷன் ஒரு ஆள் இப்படி சிவரில் பிடிச்சி கொண்டு விழுற மாதிரி.
ம். ஓ.
அப்போ நானும் இவனும் என்னடாண்டு போட்டு ஓடி போய் வீட்டை வந்து அவரை இருத்தி போட்டு கதிரையை கொண்டு அதால் போகிற ஜெயமங்கார ஜனம் எல்லாம் பேசாமல் போகுது தங்களோட வாழ்ல.
ம்.
மனுஷன் இப்படி இப்படி அந்த அந்த தெரிந்தானே, குளிர் இல்லை, ஆள் ஹார்ட் அட்டாக்.
ஆடிக்கொண்டிருக்கு குளிர்ல. ஆ. வருத்தம். Heart attack.
ஆளுக்கு அந்த குளிசி கொண்டு போடணும், இல்லைன்னு சொன்னால் ஆள் சிக்கலாக போயிடுமே.
யா.
காப்பாற்றினே ஒரு சின்ன உதவி உண்டு.
யா, அது இல்ல, அது
கிழவி வந்த கிழவி டப்பண்டு பேக்குக்குள்ள இதை எடுத்து பேர்ஸ் எடுத்து எனக்கு 100 ரூபா அவனுக்கு 100 ரூபா கொடுத்தது.
ம்.
நான் சொல்லிவிட்டேன், இது என்ன காசு தர வழக்கம், எனக்கு வேண்டாம், நான் இப்படி காசு காய் செய்யலை நாங்கள்.
அதானே. ம்.